வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மிகவும் ஒரு தொடர்ச்சியாக எல்லோருடைய கவலைக்கும் உரிய ஒரு விஷயமாக இருப்பது என்பது பாலியல் சீண்டல்கள் தொடர்பானது. இதை பற்றி பல்வேறு நிலைகளில் பல்வேறு இடங்களிலிருந்து பற்பல செய்திகள் வருகின்றன. ஆனால் சமீபத்தில் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் அனைத்து கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளையும் அழைத்து ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதாவது பள்ளிகளில் குழந்தைகளின் மீதான பாலியல் சீண்டல்களை கண்காணித்து அதை தடுத்து நிறுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு சில முக்கியமான நடவடிக்கைகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்ச்சியாக பள்ளி குழந்தைகளின் மேல் செலுத்தப்படுகிற இந்த பாலியல் வன் செயல்கள் அல்லது பாலியல் சீண்டல்கள் பற்றிய செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த செய்திகள் என்பதை நாம் அலட்சியமாக கடந்து செல்ல முடியுமா, அல்லது இந்த காலகட்டத்தில் தான் இது இப்படி நடக்கிறதா என்று பல கேள்விகள் நமக்கு வருகின்றன. உண்மையில் இது ஒரு நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு பிரச்சினை என்று தான் நான் கருதுகிறேன். முன்னர் இது பற்றிய விழிப்புணர்ச்சி இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து நாம் வெளியே சொன்னால் அதனால் நம் குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுமோ என்கிற நிலையில் அந்த பெற்றோர்களே கூட அதை மூடி மறைத்து விடக்கூடிய நிலை இருந்திருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு கூட தங்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இத்தகைய பாலியல் சார்ந்த கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பெண் குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சிறுவயதில் இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகள் சீண்டல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று தொடர்ந்து எடுக்கப்படுகிற ஆய்வுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இந்த பள்ளிகளில் நடக்கக்கூடிய இந்த பாலியல் சீண்டல்கள் தொடர்பான புகார்கள் வந்தால் கூட பல பள்ளி நிர்வாகங்கள் என்ன செய்கின்றன என்று பார்த்தால், இதனால் பள்ளிக்கு கெட்ட பெயர் வந்து விடுமோ என்கிற ஒரு அடிப்படையில் அவற்றை மூடி மறைக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் பார்க்கிறோம். பிரச்சனை இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதாவது குற்றவாளிகள் எங்கே தைரியம் பெறுகிறார்கள் என்றால், இதை ஏதோ ஒரு காரணத்திற்காக யாராவது மூடி மறைப்பார்கள் என்கிற தைரியம்தான் அவர்களை மேலும் குற்றச்செயல்களில் ஈடுபடச் செய்கிறது. இது ஒரு மனப்பிறழ்வு சம்பந்தமான ஒரு விஷயம் என்று கூட சொல்லலாம், அல்லது சாஃப்ட் டார்கெட் என்று சொல்லக்கூடிய எதிர்க்க வலிமையற்றவர்களின் மீது நடத்தப்படுகிற ஒரு வக்ரமான ஒரு தாக்குதல் என்றும் கூட சொல்லலாம். இதை நாம் எளிதில் கண்டடைய முடியும். அதாவது அந்த குழந்தைகளோ அந்த குழந்தைகளை சுற்றி இருக்கக்கூடியவர்களோ இதை சுலபமாக இப்படி அத்துமீறி நடந்து கொள்பவர்களுடைய செயல்களை கண்டறிவது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் பல சமயங்களில் அந்த நோக்கங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாமல் குழந்தைகளை தொடுவது அல்லது குழந்தைகளின் மீது அவர்களுக்கு பாலியல் ரீதியான சீண்டல்களை செய்வது என்பதை ஒரு குற்றம் என்கிற ஒரு நிலையை நாம் பரவலாக உருவாக்க வேண்டும்.
பல சந்தர்ப்பங்களில் அன்பின் பெயரால், அரவணைப்பின் பெயரால் இந்த பாலியல் குற்றங்கள் நிகழ்கின்றன என்பதையும் நாம் கண்காணிக்க வேண்டும். நாம் மேலை நாடுகள் மேலை நாடுகளிலிருந்து இது போன்ற விஷயங்களில் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் இரண்டு விஷயங்களை அங்கு முக்கியமாக செய்கிறார்கள். அதாவது எக்காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர்கள் அந்த குழந்தைகளை தொடுவது என்பது சட்டப்படி அங்கு குற்றமாக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, சிறு வயதிலிருந்து குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி என்பது முறையாக அளிக்கப்படுகிறது. இதன் மூலமாக குழந்தைகள் சிறு வயதிலேயே ஒரு அவேர்னஸுக்கு ஆளாகிறார்கள். ஆனால் நமக்கு இன்னும் பாலியல் கல்வியை கொண்டு வருவதில் கலாச்சார ரீதியான தடைகள் இருக்கின்றன, அதற்கு எதிர்ப்புகள் இருக்கின்றன. இந்த எதிர்ப்புகளை கடந்து குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே இது போன்ற விஷயங்களை பற்றிய ஒரு பயிற்சியை அவர்களுக்கு அளிப்பது, விழிப்புணர்ச்சி அளிப்பது மிக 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 முக்கியம் என்று நாம் கருத நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் இந்த பாலியல் குற்றங்களை, குழந்தைகளின் மீதான குற்றங்களை தடுத்து நிறுத்துவதில் பெற்றோர்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது, பொது சமூகத்திற்கு ஒரு பங்கு இருக்கிறது. எல்லோரும் இணைந்து நின்றால் இது போன்ற குற்றங்களை ஈடுபடுபவர்களுக்கு எதிரான ஒரு ஒரு தடையை நாம் ஏற்படுத்த முடியும். சட்டங்களை மட்டும் கடுமையாக்குவதனால் இந்த பிரச்சனை தீரப்போவதில்லை என்பதையும் இந்த இடத்தில் சேர்த்தே குறிப்பிட விரும்புகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.